Doctor Agarwals கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
அவர்கள் 10 ஆண்டு காலமாக ராமர் கோயிலை வைத்துக்கொண்டு இந்தியா பூராவும் அரசியல் பண்ண நினைச்சாங்க. 2024 தேர்தலில் அந்த அயோத்தி தொகுதியிலே ராமர் கோயில் கட்டிய அந்த தொகுதியிலே பிஜேபியால் வெற்றி பெற முடியல. இப்போ ராமரை கை விட்டு முருகர் இங்கே தூக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குறிப்பாக பல ஆண்டு காலமாக சீரமைக்கப்படாத திருச்செந்தூர் கோயிலிருந்து எல்லா கோயில்களும் இந்த ஆட்சியில் தான் சீரமைக்கப்பட்டிருக்கின்றன. ஏறத்தாழ 3000த்திற்கும் மேற்பட்ட குடமுழுக்கு நடந்திருக்கு. இதுவரையிலே இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இவ்வளவு குடமுழுக்குகள் தமிழ்நாட்டில் எப்பொழுதும் நடைபெற்றதாக இல்லை. இதையெல்லாம் பார்த்து அவங்களால ஜீர்ணிக்க முடியல. ஆக அந்த மத பிரச்சாரத்தை இங்கே செய்யலான்னு பார்த்தாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்பார்த்து செய்யணும்னு அவங்க அரசியலாக்கலாம்னு நினச்சாங்க. அவர்கள் நடத்திய அந்த மாநாடு எங்களுக்கு சாதகமாயிடுச்சு. காரணம் என்னவென்று கேட்டால், இது தமிழ்நாடு, இந்த மண்ணே தனி மண், இதனுடைய மகத்துவமே தனியானது. அதனால் இங்கே அவங்க அங்கே வடநாட்டில் செஞ்சதெல்லாம் இங்கே செஞ்சு ஆர்எஸ்எஸ்ஸால் வெற்றி பெற முடியாது. அதை முறியடித்து பழக்கப்பட்டவர். ஆர்எஸ்எஸ் என்றைக்கு தோன்றியதோ அன்றைக்கே எங்கள் சுயமரியாதை இயக்கம் தோன்றியிருக்கு. எங்களுக்கு முன்னாடி ரைவலே அவங்க தான். 100 ஆண்டு காலமாக அவங்கள வளர்ந்த மற்ற இடத்துல முடிஞ்சு 100 ஆண்டு காலமாக நாங்கள் அவங்கள உள்ளே உடனே பார்த்துக்கிட்ட ஒரு பெருமை திராவிட இயக்கத்துக்கு உண்டு. ஆகையினால இது இந்த முருகரை வச்சு எதனா பண்ணலான்னு பார்த்தாங்க. அதன் மூலமாக அவருடைய சாயம் வெளுத்து விட்டது. இனிமேல் எந்த கடவுள் பேர்லையும் தமிழ்நாட்டுக்குள்ளே அவர் நுழைய முடியாது.
ஒரே கொஸ்டின் சார், நீங்கள் கடுமையாக அறிக்கையை வெளியிட்டீங்க அதிமுகவை கண்டித்து இதில் கலந்துக்கிட்டதுனால அண்ணான்னு பேர்லாம் வச்சிருக்கீங்க, இப்படி போய் கலந்துக்கலாமான்னு. ஆனால் பாஜகவை தொடர்பாக நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க? அதிமுக கடுமையாக எச்சரிச்சிங்க, அவங்கள கண்டிச்சிங்க.
எங்களுக்கு அவங்கள பற்றி கவலை இல்லைங்க. They are our enemies, known enemies. ஆனால் இவர்கள் அண்ணா பேரையும் பெரியார் பேரையும் வைத்துக்கொண்டு அங்கே போய் செய்வது என்பது ஜீரணிக்க முடியல. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எங்களால் தமிழர்களால் ஜீரணிக்க முடியல. அவங்க அண்ணாவை திட்டுவாங்க, பெரியாரை திட்டுவாங்க, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தலைவர்களையுமே திட்டுவாங்க. ஏன் அவங்க காந்தியே தேச துரோகின்னு சொல்லக்கூடியவங்க. அதனால் அது ஒரு பொருட்டு கிடையாது. காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுக்கலன்னு சொல்கிறாங்க, சர்வார்கார் தான் வாங்கி கொடுத்தாருன்னு சொல்கிற கட்சி அந்த கட்சி, காந்தியை சுட்ட கட்சி. அதனால் அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் எதிர்பார்க்கல எதையும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கூடாரத்தில் போய் அண்ணா திமுக பேரில் கட்சி நடத்தணும் போகிறாங்கன்னு நினைக்கும் போது தான் அதை வெளிப்பாடாக தான் அது வெளியே சொல்ல வேண்டியது இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.